கோவில்பட்டியில் நள்ளிரவில் பயங்கரம்! வக்கீல் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச்சு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ராஜு நகர் பகுதியை சேர்ந்தவர் மாரிசெல்வம் என்பவர் வழக்கறிஞராக உள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இவருக்கு தெரிந்த லட்சுமணன் என்ற சிறுவனை ரேஷன் அரிசி கடத்தல் கும்பல் பல வீடுகளில் ரேஷன் அரிசி வாங்கி தர வலியுறுத்தி கட்டாயப்படுத்தி தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து வழக்கறிஞர் மாரிசெல்வம் அந்த கும்பலிடம் தட்டி கேட்டுள்ளார். இதற்கிடையே விருதுநகரில் ரேஷன் அரிசி கடத்தல் கும்பலின் வாகனத்தை போலீசார் பிடித்து பறிமுதல் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் நேற்று 23ஆம் தேதி நள்ளிரவில் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களில் வந்து மாரிசெல்வம் வீட்டின் மீது அடுத்தடுத்து பெட்ரோல் குண்டு வீசியுள்ளனர். இதில் மாரிசெல்வம் வீட்டின் முன்பகுதியில் இருந்த பொருட்கள் சேதமடைந்தன. மேலும் மாரிசெல்வம் பக்கத்து வீட்டின் முன்பு நிறுத்தி வைத்திருந்த வாகனத்தையும் அந்த கும்பல் அடித்து நொறுக்கிவிட்டு ஓடியுள்ளனர். அது மட்டுமின்றி வழக்கறிஞர் மாரிசெல்வத்திற்கு சொந்தமான தோட்டம் ஊத்துப்பட்டி செல்லும் சாலையில் உள்ளது. அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்தையும் அந்த கும்பல் தீ வைத்துவிட்டு தப்பி சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவம் காரணமாக கோவில்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
இது இந்த பையன் மொட்டை பையன்ல.
இந்த வாட்டி ஒரு மாசம்.
இந்த வீட்டுக்கு போறாங்க, இந்த வீட்டுக்கு போறாங்க, இந்த வீட்டுக்கு போறாங்க. வராங்க பாருங்களா? நம்ம ஐயோ, எல்லாரும் ஓடுறாங்க.
தெரிச்சு ஓடுறாங்க.
நானும் ஓட்டுறேன், எல்லாரும் ஓட்டுறாங்க. எல்லாரும் ஓடுறாங்க.
அந்த பக்கம் போயிட்டு.
அங்க 6 பேர் நிற்பாங்க கண்ணாடி போடுவாங்க.